இன்று ஜே கே கே எம் மருந்தியல் கல்லூரி மாணவர்கள் மகத்தான போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் பங்கெடுத்து நீங்களும் உங்கள் மூலமாக இந்த சமுதாயமும் விழிப்புணர்வு பெறும் விதத்தில் உங்களுடைய பங்களிப்பு மகத்தானது, போற்றத்தக்கது.
நான் மொட்டை மாடியே படம் எடுத்து.
நமக்கு நாமே என்ற சொல்லுக்கு ஏற்ப நாம் நம்மை ஊக்கப்படுத்திக் கொள்ளும் விதமாக பலத்த கரவொலி செலுத்தி இந்த அரங்கத்தை அதிரச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடல் கொண்டு வளம் கொண்ட நாடு நமது தமிழ்நாடு. உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, மூத்த சமுதாயம். மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுங்கை நிர்ணயித்தது இந்த உலகத்திற்கு சங்க இலக்கியங்கள் மூலமாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேற்கணக்கு. இந்த நூல்களில் அகத்திணை புறத்திணை என்று இருவேறு விதமாக பிரித்து அதில் புறத்திணை எப்படி இந்த சமுதாயத்திற்கு நாம் வாழ வேண்டும் என்று நமது முன்னோர்கள் நமக்கு வழிவகை செய்திருக்கிறார்கள். அதே போல அகத்திணை நூல்கள் மூலமாக தலைவனும் தலைவி, அதாவது கணவன் மனைவி, காதலன் காதலி, இவர்கள் ஒழுங்கு எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பது நமது கலாச்சாரத்தின் தொன்மையான வரலாறு. ஆனால் சில நூற்றாண்டுகளாக ஆங்கில மருத்துவம் வந்தது போல பல்வேறு விதமான போதை வஸ்துகள் வந்து நம்மை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது. உடலை மட்டுமல்ல, மனதை மட்டுமல்ல, நமது பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரத்தை சீர்குலைத்துக் கொண்டு இருக்கிறது. அதை போக்கும் விதமாக நீங்கள் ஏணிப்படி மாணவர்கள் வருங்காலத்துல நீங்களும் இதே மாதிரி நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு முன்வாய்ப்பாக, முன் உதாரணமாக இந்த நிகழ்வு உங்கள் மனதில் எழ வேண்டும். நாம் ஒரு விதையைத்தான் கொடுக்கிறோம், அதை விருட்சமாக்க வேண்டியது மாணவர்களாகிய உங்களுடைய தார்மீக உரிமை, கடமை. மாணவர்களை வைத்து இப்படிப்பட்ட ஒரு பேரணியை நடத்த வேண்டும் என்ற எங்களுடைய தமிழ் சிந்தனை பேரவையின் கோரிக்கைக்கு இணங்கி முழு ஒத்துழைப்பு நல்கியதோடு மட்டுமல்லாமல் பேரணியிலும் அவர் கலந்து கொண்டு முதல் முதலாக அவருடைய உச்சரிப்பில் தொடங்கி நாம் அனைவரும் அவரை பின்பற்றி வந்தோம். அத்தகைய உன்னதமானவர் நமது குமாரபாளையத்தின் காவல் ஆய்வாளர். இவரோட பேர்லயே பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான அற்புதமான ஒரு வார்த்தை அடங்கி இருக்கும். எல்லாருக்குமே அந்த பேரு வாய்க்காது. ரமேஷ்குமார், சுரேஷ்குமார், மோகன்குமார், தினேஷ்குமார், இப்படியெல்லாம் பேர் வைப்பாங்க, அந்த இஷு இஷுன்னு வர மாதிரி. ஆனா அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து தவமாய் இருந்து பெற்றதுனாலோ என்னவோ அவருக்கு தவமணின்னு பேரு வச்சு இந்த குமாரபாளைய மக்களும் தவம் கிடைச்ச மாதிரி அவரு ஒரு நேர்மையா ஒரு Tamil சிந்தனை பேரவை வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்விற்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் ஒத்துழைப்பு மிகவும் முக்கியம். இப்ப இந்த ஒரு கையில ஓசை வருமானா நிச்சயமா வராது. அப்ப இன்னொரு கை சேரணும். பல கை சேரும் போது அதோட சப்தம் ஒலி அளவு அதிகமா இருக்கும். அது நேர்மறையான ஒரு சப்தமாக இருந்தால் நமக்கு ஒரு நல்ல அதிர்வலை ஏற்படும், குட் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில எங்களுக்கு பொருள் உதவி, யாரையெல்லாம் அரசாங்க ரீதியா பார்க்கணும், நாங்க இது சம்பந்தமா எஸ்பி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரையும் பார்க்க நேர்ந்தது, கூடுதல் காவல் கண்காணிப்பாளரையும் பார்க்க நேர்ந்தது. அதுக்கு எங்களோட பயணிச்சு இது சுமூகமா இதை நடக்கிறதுக்கு ஒரு முதுகெலும்பா இருந்தவர்னு பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் சிறு ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர். அவர் ஆனா வந்து ஒரு முதலாளியா தன்னை காமிச்சிக்க மாட்டார். தோழர் அப்படின்னு எளிமையை கையாளக்கூடியவர், எளிமையான தோற்றமுடையவர் தான், எளிமையா பேசக்கூடியவர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஜி கே பிரபாகரன் ஐயா அவர்களுக்கும் உங்களுடைய பலத்த கரவொலியை. அதே போல நான் எப்பொழுது தனிப்பட்ட முறையில் சென்றாலும் என் மீது அளவு கடந்த அன்பை செலுத்தி நிறைய விஷயம் பேசுவோம். உங்களுக்கெல்லாம் தெரியாது, என்ன எத்தனை பேர் உங்க கல்லூரி வளாகத்துல பார்த்துருக்கிறீங்கன்னு தெரியாது. மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ உங்க கல்லூரிக்கு நான் வருவேன். உங்களுடைய தாளாளர் ஜெயபிரகாஷ் ஐயாவை நான் எந்த நேரம் வேணாலும் நான் பார்ப்பேன். அவர் என்னை கூப்பிடுவாரு, பேசுவோம், நிறைய விஷயம் பேசுவோம். இந்த நிகழ்வுக்கு நான் போய் கேட்ட உடனே உடனே கையொப்பமிட்டு நீங்க உங்களுடைய இந்த சமுதாய பணிக்கு எங்களுடைய வாழ்த்து ஆதரவு என்றும் உண்டு, நீங்க எப்ப வேணாலும் அணுகலாம்னு சொல்லி நமக்கு அனுமதி அளித்த ஜே கே கே எம் கல்வி குழும தாளாளர் உயர்திரு ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரவொலியை அவருடைய வழிகாட்டுதலுக்கு இணங்கி மாணவ செல்வங்களாகிய உங்களை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் அழைத்து வந்து இந்த மகத்தான விழிப்புணர்வு பேரணியை நடத்துவதற்கு பக்கபலமாக முதல்வராக முன்னின்று உங்களை வழிநடத்திய உங்கள் முதல்வர் செந்தில்குமார் ஐயா அவருக்கு துணையாக பேராசிரியர் முனைவர் சதீஷ்குமார் ஐயா, விரிவுரையாளர் பிரசாந்த் ஐயா, துணை பேராசிரியர் ஷேக் ஆலிஷா, விரிவுரையாளர் திருமதி கோஷிலா, விரிவுரையாளர் செல்வி நர்மதா, விரிவுரையாளர் செல்வி நந்தினி, விரிவுரையாளர் நிஷாந்தினி, மேலும் எங்களுடைய தமிழ் சிந்தனை பேரவையின் பொருளாளர் குமாரபாளையம் வட்டாரத்தில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அவருக்கு அறிந்த பிறகுதான் நாம் ஊடகத்தின் வாயிலாக அறிய முடியும். ஏனென்றால் அவர் ஊடகவியலாளர் திரு பரமன் பாண்டியன். சிறு ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் உயர் திரு வேலுமணி ஐயா அவர்கள், யோகேஸ்வரன் ஐயா அவர்கள், உயர் திரு நாகராஜ் ஐயா அவர்கள். மேலும் தமிழ் சிந்தனை பேரவை நிர்வாகிகள் ராஜு, கோபிராஜ் இவர்களுக்கும் தமிழ் சிந்தனை பேரவை நன்றி வாழ்த்துக்களை உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மகத்தான நிகழ்வில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்த வாசகத்தை மீண்டும் ஒரு முறை நாம் பலத்த சத்தத்துடன் கூற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போதையின் பாதை அழிவின் பாதை, அறிவின் பாதை அவசியம் தேவை. போதை வழி செல்வோர் மேதையாவார், நல்வழி செல்வோர் மேதையாவார். போதை மயக்கம் வாழ்வை முடக்கும், போதை பழக்கம் வாழ்வை பாழாக்கும். போதையை தவிர்ப்போம், அன்பை விதைப்போம், போதையை ஒழிப்போம், மேதையாய் திகழ்வோம். போதையில் பயணம், பாதையில் மரணம்.
தேடாதே தேடாதே, போதையை தேடாதே, விழாதே விழாதே, போதையில் விழாதே. நன்றி. மேலும் தொடர் நிகழ்வாக சில மாதங்களுக்கு முன்பாக வடமாநில தானியங்கி இயந்திர கொள்ளையர்களை உயிரை பணயம் வைத்து உயிரை துச்சமாக கருதி அவர்களை விரட்டி சென்று எங்கேயோ ஒரு மூலையில் யாரும் காணாத வண்ணம் அல்ல, ஊடகத்தின் வாயிலாக நாம் அனைவருமே கண்ட காட்சி, இந்தியாவே திரும்பி பார்த்தது, மிகை அல்ல, உண்மை. அந்த வகையில் தவமாய் தவமிருந்து பெற்ற தவமணி ஐயா அவர்களுடைய தலைமையில் காவல்துறையினர் அவர்களை விரட்டி சென்று கொள்ளையர்களை சுட்டுப்பிடித்து தமிழக காவல்துறைக்கும் குமாரபாளையத்தின் பெயர் எங்கும் எதிரொலிக்கும் விதமாக, நல்ல முறையில் எதிரொலிக்கும் விதமாக அரும்பணியாற்றிய காவல்துறை ஆய்வாளர் உயர்திரு தவமணி ஐயா அவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவை வாழ்த்தி விருது வழங்க கடமைப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் யாரெல்லாம் சாதிக்கிறார்களோ அவர்களுடைய உச்சரிப்பாக இருக்கட்டும், மதிப்பெண்களாக இருக்கட்டும், சமூக சேவையாக இருக்கட்டும், அல்லது அரசு பணி, தனியார் பணி, எத்தகைய பணியாக இருந்தாலும் இந்த சமுதாயம் அவர்களை நினைவு கூறும் விதமாக போற்றத்தக்க விதத்தில் அவர்களுடைய செயல் இருக்குமே ஆனால் தமிழ் சிந்தனை பேரவை முன்வந்து அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறது என்பது அவர்களுடைய தார்மீக இலக்கும் கடமையும் கூட. அந்த விதத்தில் ஐயா அவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவையின் தலைவராக பொன்னாடை போர்த்தி அவருக்கு விருது வழங்குகிறோம். நீங்கள் பலத்த கரவொலி செலுத்துமாறு.